மாரண்டஅள்ளி பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் மாவட்ட ஆட்சியர், தர்மபுரி எம்.பி பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். தர்மபுரி மாவட்டம் மாரண்டஅள்ளி பேரூராட்சி உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் பேரூராட்சி தலைவர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மண்டல மேலாளர் தணிகாசலம், மாவட்ட தாட்கோ மேலாளர் ராமதாசு, மாவட்ட பதிவாளர் சுந்தரம், செயல் அலுவலர் திருமூர்த்தி, பேரூராட்சி தலைவர் வெங்கடேசன், ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் கோபால், தொகுதி பொறுப்பாளர் அரியப்பன், பேரூராட்சி கவுன்சிலர் கார்த்திகேயன் ஆகியோர் முன்னிலை வகித்து குத்துவிளக்கு ஏற்றி முகாமினை துவக்கி வைத்தனர். இந்த முகாமில் மாரண்டஅள்ளி பேரூராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான இலவச வீட்டுமனை பட்டா, மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் ஓய்வூதியம், குடும்ப அட்டை உள்ளிட்ட பல்வேறு தேவைகள் குறித்து துறை அதிகாரிகளிடம் மனு அளித்தனர். இதில் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு மனு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சதீஷ் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ மணி ஆகியோர் கலந்து கொண்டு உடனடியாக பயனாளிகளை தேர்ந்தெடுத்து 30க்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு பட்டா, மின்வாரிய பெயர் மாற்றம், கலைஞர் காப்பீடு திட்டம் அடையாள அட்டை, 6 மகளிர் உதவிக்குழுக்களுக்கு 93.12 லட்சம் ரூபாய் வங்கிக் கடன் உள்ளிட்ட நலத்திட்டங்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் சந்திரசேகர், பேரூராட்சி துணைத் தலைவர் கார்த்திகா பன்னீர்செல்வம் மற்றும் பேரூராட்சி கவுன்சிலர்கள் வீணா வேலு, புவனேஸ்வரி, மணிகண்டன், அபிராமி, காந்தி, சிவகுமார், வெங்கடேசன், சுகந்தி, ரமேஷ், துறை அலுவலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.